ஓம் நம சிவாய. அனைத்து ஆத்ம உறவுகளுக்கும் ஆத்ம வணக்கம். அடியன்கிட்ட தியான பயிற்சியை மேற்கொள்றவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அது என்னன்னா, நல்லவங்க ஏன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த கேள்விக்கு உண்டான பதில் நமக்கு கிடைக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்தை நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க. அந்த கம்பெனில இறைவனுக்கு நிகரான ரொம்ப தூய்மை உள்ளம் கொண்ட ஒரு நல்ல நபரை நீங்க வேலைக்கு வைக்கிறீங்க. அந்த நபர் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற சம்பளத்தை விட அந்த நபருக்கு அதிகப்படியான சம்பளத்தையும் அதிகப்படியான போனஸையும் அதிகப்படியான அக்கறையும் நீங்க காட்டுவீங்க. இதுதானே யதார்த்தம். அப்ப ஒரு சாதாரண மனிதர் நீங்களே இப்படி செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சமும் அதைத்தான் செய்யும். எப்படி? இப்ப அதே நபர், நீங்க எந்த நபருக்கு உங்க நிறுவனத்துல வேலை பார்க்குற அந்த நல்ல நபர் நினைச்சு அவருக்கு சம்பளத்தையும் போனஸையும் அதிகப்படியா கொடுக்கணும்னு நினைச்சு கொடுக்குறீங்களோ அதே நபர் இப்போ நீங்க கொடுத்த வேலைகளை எதுவும் சரியா செய்யல, ஆனா அவர் நல்ல நபர் தான். நீங்க என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு அப்படியே எதிரான வேலைகளையே செஞ்சுட்டு வர்றாரு. அந்த நிறுவனம் மொத்தமா இல்லாம போகணுன்ற நோக்கத்தோட அல்லது இல்லாம போகணுன்றத அறியாமையோட செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு நீங்க அதே சம்பளமும் அதே மாதிரியான போனஸும் அவர் மேல காட்டக்கூடிய அதே மாதிரியான அக்கறையும் காட்டிடுவீங்களா? காட்ட மாட்டீங்க. அவரை வேலையை விட்டு நிறுத்திடுவீங்க. இதுதான் யதார்த்தம். யாரா இருந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. அப்ப சாதாரண மனிதர்களே அவங்களுடைய நிறுவனத்துல வேலைக்கு வர்றவங்க நல்லவங்க கெட்டவங்கன்றது முக்கியம் இல்லை, ரொம்ப முக்கியமா அவங்க நான் கொடுத்த வேலையை செய்யணுன்றதுதான். அதை தானே பார்ப்போம். அப்ப இந்த பிரபஞ்சம் அப்படின்றது நீங்க ஒரு பெரிய நிறுவனமா எடுத்துக்கோங்க. அந்த நிறுவனத்துல நீங்களும் வேலைக்கு வந்திருக்கீங்க, நானும் வேலைக்கு வந்திருக்கேன், எல்லாரும் வேலைக்கு வந்திருக்கோம். அப்ப நாம வந்த வேலையை சரியா செய்யணுன்றது தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு. அதைத்தானே நாம செய்யணும். அதை தவிர்த்துட்டு அதுக்கு எதிரான திசையில நம்ம ஓடும் பொழுது நம்மளுக்கு எப்படி சம்பளம் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும்? சம்பளம் போனஸ்ன்னு நான் உணர்த்துறது நல்ல உறவுகள், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல புகழ். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த பிரபஞ்சம்ன்ற கம்பெனில நீங்க வந்த வேலை எதுன்றதை உணர்ந்து அந்த வேலையை சரியா செய்யறது மட்டும்தானே. அதை எப்படி செய்யறது அப்படின்னா நீங்க யாருன்றதை உணரணும். தன்னை உணர்றதை தவிர்த்து நீங்க வேற எந்த செயல் செஞ்சாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. நீங்க 1000 நல்லவரா இருந்தாலும்.
நீங்க உங்களுடைய வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டே தன்னை உணர்றதுக்கான ஒரு முயற்சி ஒரு நாள் நீங்க எடுத்து வச்சா கூட இந்த பிரபஞ்சம் கொடுத்த வேலையை நீங்க சரியா செய்யறீங்கன்னு ஆயிரும். அப்ப அந்த நிமிடத்துல இருந்து இந்த பிரபஞ்சத்தோடைய கண்காணிப்புக்குள்ள நீங்க வந்துருவீங்க. அந்த கம்பெனில நீங்க நல்ல வேலையாளற பேர் எடுப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. எல்லா விதமான போனஸையும் சம்பளத்தையும் முழுமையா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இப்ப புரிஞ்சதா உங்களுக்கு? அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஓம் நம சிவாய.